வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க ஆந்திராவின் முக்கிய அமைச்சர்களை தமிழகத்திற்கு அனுப்பி வைத்துள்ள ஆந்திர முதலமைச்சர் Chandrababu Naidu அதிர்ச்சியில் பிரதமர் Modi மற்றும் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மத்தியில் தற்போது பாஜகவின் மைனாரிட்டி ஆட்சி நடைபெற்று வருகிறது. அதாவது அண்மையில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தனி பெரும்பான்மை கிடைக்காததால் தற்போது கூட்டணி ஆட்சி அமைத்துள்ளது பாஜக. குறிப்பாக சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம், நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் ஆகிய கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் மத்தியில் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்துள்ளது பாஜக. இதில் ஆந்திர முதலமைச்சர் Chandrababu Naidu அவர்கள் இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் சிலரோடு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடியவர். குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களது நெருங்கிய நண்பர்தான் Chandrababu Naidu அவர்கள். இருப்பினும் கூட்டணி தர்மத்தை காப்பாற்றும் வகையில் அப்போது Chandrababu Naidu அவர்கள் இந்திய கூட்டணி கட்சிகளோடு சேராமல் பாஜகவின் என்டிஏ கூட்டணிக்கு தங்களது ஆதரவை தெரிவித்திருந்தார். அதன்படிதான் மத்தியில் பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சியை அமைத்துள்ளது. இப்படிப்பட்ட நிலையில் ஆந்திராவின் முக்கிய அமைச்சர்கள் சிலரை தமிழகத்திற்கு Chandrababu Naidu அவர்கள் தற்போது அனுப்பி வைத்துள்ளார். அதாவது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு ஏராளமான மக்கள் நலத் திட்டங்களை அறிவித்து வருகிறார். முக்கியமாக பல்வேறு திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறார் முதலமைச்சர் stalin. அதன்படி தமிழ்நாடு அரசின் மக்கள் நலத் திட்டங்களை ஆந்திராவில் செயல்படுத்தும் நோக்கில் தமிழ்நாட்டின் திட்டங்கள் குறித்து கேட்டறிய அமைச்சர்கள் குழு ஒன்றை தமிழ்நாட்டிற்கு அனுப்பி வைக்க Chandrababu Naidu அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார். முக்கியமாக திருமலை ஆந்திராவில் மகளிருக்கு இலவச பஸ் பயண திட்டத்தை நிறைவேற்றும் வகையில் ஆந்திராவின் முக்கிய அமைச்சர்கள் குழு ஒன்று தமிழகத்திற்கு வரவுள்ளது. அதாவது ஆந்திர மாநிலத்தில் அரசு பஸ்களில் பயணிகளின் சராசரி பயண விகிதம் 69% இருக்கிறது. இந்த நிலையில் பெண்களுக்கு இலவச பயணம் அமல்படுத்தப்பட்டால் இது 94% உயரும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் கூடுதல் பஸ்களும் தேவைப்படுகிறது. இதனால் மாதந்தோறும் சுமார் ரூபாய் 265 கோடி கூடுதல் சுமை ஏற்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கர்நாடகா, தெலுங்கானா, தமிழ்நாடு, பஞ்சாப், டெல்லி ஆகிய மாநிலங்களில் பெண்கள் இலவச பஸ் பயணம் செய்வது குறித்து ஆய்வு செய்து அறிக்கை அளிக்குமாறு அமைச்சர்கள் அடங்கிய குழுவிற்கு முதலமைச்சர் Chandrababu Naidu அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். அதன்படி ஆந்திர மாநிலத்தின் உள்துறை அமைச்சர் அனிதா, மக்கள் நலத்துறை அமைச்சர் சந்தியாராணி மற்றும் RTC அதிகாரிகள் குழு ஆய்வுக்காக கர்நாடகா மற்றும் தமிழகத்திற்கு வரவுள்ளனர். குறிப்பாக இந்த திட்டத்தை முதன்முறையாக தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள்தான் அறிவித்து அதனை வெற்றிகரமாகவும் செயல்படுத்தினார். இதனால் முக்கியமாக தமிழ்நாட்டிற்கு சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து தேவையான விவரங்களை கேட்டறிந்து வருமாறு Chandrababu Naidu அவர்கள் அமைச்சர்கள் குழுவுக்கு உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. முன்னதாக ஆந்திராவின் அமைச்சர்கள் குழு தமிழகத்திற்கு வருவது குறித்து ஆந்திர முதலமைச்சர் Chandrababu Naidu அவர்கள் தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்களை தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொண்டு தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆந்திர முதலமைச்சர் Chandrababu Naidu அவர்களும் தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்களும் மீண்டும் நெருக்கம் கட்டுவது பாஜகவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாடு அரசின் மக்கள் நலத் திட்டங்களை ஆந்திராவில் செயல்படுத்தும் நோக்கில் தமிழ்நாட்டின் திட்டங்கள் குறித்து கேட்டறிய அமைச்சர்கள் குழு ஒன்றை தமிழ்நாட்டிற்கு அம்மாநில முதலமைச்சர் Chandrababu Naidu அவர்கள் அனுப்பி வைத்துள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.